கண்ணதுரை பேசும்போது இங்க சொன்னாரு அரசியல் பிரமுகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க நம்மள சொன்னாரு இல்ல நீ நிறைய பேசிட்டே பேச விடுக்க உண்மையிலேயே அரசியல் பிரமுகர்களா நாங்க இங்க வரல இங்க தம்பிகள் எல்லாம் ஜெயிக்கணும்னு ஆசையோட ஒரு அண்ணன்களாக தான் இங்க வந்திருக்கிறோம் உங்களை அத்தனை பேரும் நீங்க ஜெயிக்கணும் அதை நாங்க பாக்கணும் வருடந்தோறும் ஐம்பத்தி இரண்டு வெள்ளிக்கிழமைகள் வருகின்றன ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமையில எனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வந்தனாதான் நான் ஜெயிச்சிட மாட்டேன்னா என் அப்பா அம்மா பாத்திர மாட்டாங்களா என் பொண்டாட்டி புள்ள பாத்திராதான் என்ற நம்பிக்கையோடு கண்ணறைய கனவுகளோடு ஓடி தெரியும் சாலிகிராமத்து கனவு தொழிற்சாலை குழந்தைகளில் ஒருவன் தான் ஆச்சரியமா இருக்கும் அஜயன் பாலான ஒரே மாதிரியில் இருக்கக்கூடிய வாய்ப்பை அதற்கு காரணம் தினேஷ் லட்சுமணன் தான் அதே மாதிரி இப்படி ஒரு அறிமுக இயக்குநருக்கு அவர் வந்து சுயம்பு பெரிய எல்லாம் தம்பி வேலை பார்த்தது இல்ல தன்னைத்தானே அப்படியே செதுக்கி வந்தவன் அவர் சொன்ன கதையை நம்பி இத்தனை பெரிய ஒரு ஒரு முடிவை எடுத்த தேசப்பட்ட மிக்க மிஸ்டர் அர்ஜுன் சார் தேங்க்யூ சோ மச் சார் காலையில தம்பி என்னடா எல்லாம் வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டப்ப நான் கேட்ட ஒரு வார்த்தை நீ புது படம் டைரக்டர் அர்ஜுன் சார் வருவார கேட்டப்ப வந்தா சந்தோஷப்படுவேன் சார் கொஞ்சம் பிஸியா தான் இருக்காரு அப்படின்னாரு உண்மையிலேயே எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது அவருக்கா வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அவரை பத்தி நிறைய நீ ஒரு கோடார்க்கு போற அளவுக்கு பேசிட்ட நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிகைக்குன்னு போட்ட எந்த வட்டத்துக்குள்ளும் அடங்காமல் சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு சுதந்திர பறவையா தான் அவங்கள பாக்குறேன் அவங்களோட உழைப்பு ரொம்ப பெருசு அதுக்கு மேல சொன்ன கதையை ஏன் சொன்னீங்கன்னு அவருக்கு நான் ரொம்ப வியந்தது இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி அனிகா அவங்களுக்கு ஒரு அரை மணி பாராட்ட தந்தாகணும் பிரவீன் பிரவீனுடைய அம்மாவும் நடிச்சாங்க எல்லாருமே எல்லாருமே நம்ம தம்பி ராகுல் பிராங்ஸ்டர் நல்லா துளிர் கத்துக்கிட்டேன் வந்த உடனே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி மகிழ்ச்சியான ஒரு குடும்ப நிகழ்வா தான் நான் பாக்குறேன் ஏன் குடும்பம் நான் சொல்றேன்னா எல்லா குடும்பத்துக்கும் ஒரே ஒரு சிந்தனை தான் என்னது நம்மளை பத்தி எல்லாம் கவலைப்பட்டிருக்கோமா இல்ல நம்ம குழந்தைகளுக்கு எப்போதுமே இன்பம் நினைக்கணும் துன்பம் நெருங்க கூடாதுன்னு நினைப்போம் இப்ப பெரியவங்களுக்கு ஒரு பிரச்சனை அதுல கூட யாருக்கு பெரிய பாதிப்புன்னா வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு தான் ஒரு குழந்தைக்கு பாதிப்பு இருந்தா யாருக்கு பாதிப்பு அந்த குழந்தைக்கு தான் பெரியவங்களுக்கு இருந்தாலும் குழந்தைங்க பேரண்ட்ஸ்க்கு இருந்தாலும் குழந்தைங்க வீட்டுக்கு பாதிப்பு அந்த குழந்தைக்கு தான் அப்ப மகிழ்ச்சிகரமான ஒரு குழந்தைகள் வாழக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான அட்மாஸ்பியராக நம்முடைய வீடும் இந்த நாடும் இருக்கணும்ன்ற ஒரு கருப்பொருள் இருக்கு பாருங்க அதுக்காகவே தினேஷ் லட்சுமண் எனக்கு ஒரு அரங்க நிறைய கைகட்டில தரணும் அந்த சிந்தனை அந்த கருப்பொருள் நான் படம் பார்க்க போனப்ப நானும் வன்னித்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் பயங்கர அடிதடியாதான் போச்சு திருவிழா போச்சு இன்னமோ பண்ண போறாரு என்னன்னோ வந்தது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது திடீர்னு அண்ணன் வேளாராமூர்த்தி அண்ணன் வந்தாரு அப்புறம் ஐஸ்வர்யா அவங்க வந்தாங்க அப்புறம் பிரவீன் அவருடைய கேரக்டர் ஒன்னு ஒன்னா போக போக வெறும் இயர்ச்சியா இல்லாம அது ஒரு நூல் பிடித்ததை போல மிக செய்ய சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய அளவு சொல்லி நம்மை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைத்து இசையமைப்பாளர் தொடங்கி கேமராமேன் தொடங்கி ஆர்ட் டைரக்டர்ல இருந்து மாஸ்டர் அவர் வந்திருக்காரத்தில அவர்ல இருந்து இங்க வந்து நம்ம மண்ணின் மைந்தர் டைரக்டர் டேரக்டர் பிரபாக அந்த பேருக்கும் காதல் எத்தனை ஒரு ஒரு செய் நேர்த்தையோட ஒரு நாலஞ்சு படம் எடுத்தால் வரக்கூடிய ஒரு முதிர்ச்சி தம்பி தினேஷுக்கு இந்த வயதிலேயே கூடியிருப்பது மகிழ்ச்சி இந்த படம் ஜெயிக்கணும் தீயவர் குலை பாருங்க உண்மையிலேயே வன்முறை செய்யறவங்க ரவுடி சாங்லாம் செஞ்சுட்டு தைரியமா போயிடுறாங்க ஆனா மக்கள் வந்து நாம வந்து அஞ்சு அப்படி இருக்க கூடாது தப்பு செய்யறவங்க தான் இனி அஞ்சனும் இதை போன்ற படைப்புகள் படங்கள் பாடங்களாக மாறணும் தீயவர்கள் மட்டும் கொலை நடுங்கணும் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான உலகத்தை நாம் உருவாக்கணும் இந்த படம் வெற்றி பெறுவதற்கு தயாரிப்பாளர் தொடங்கி அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லி டைரக்டர் இல்லாம கூட ஒரு சீன் ஒரு ஷாட் நம்ம எடுத்துடலாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லாம ஒரு ஷார்ட் கூட எடுக்க முடியும் இந்த துணை இயக்குனர் லெசன்ஸ் கேமராமேன்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி பாராட்டு சொல்லி வாழ்க்கை விரைவு நன்றி வணக்கம் நன்றி சார்